பரமபரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்கு நன்றி. கர்த்தரை அறிகிற அறிவை அடைய வேண்டுங்கிற தலைப்பில் தியானிக்கிறோம். நீங்கள் எனக்குள்ள வந்து பேசி கொண்டிருக்கீங்க. இந்த செய்தி மூலமாக நாமத்தை மயப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறேன் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போஸ்தலர் 12:11.
பேதுருக்கு தெளிவு வந்தபோது ஏரோதின் கைக்கும் யூத ஜனங்களின் எண்ணங்களுக்கும் என்னை விடுதலையாக்கும்படிக்கு கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பினார் என்று நான் இப்பொழுது மெய்யாய் அறிந்திருக்கிறேன் என்றான்.
ம் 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 ஆமென். அப்போஸ்தலர் நடவடிக்கை 12வது அதிகாரத்தில் ஏரோது ராஜா அன்றைக்கு யூதர்களை பிரியப்படுத்தும்படி அவருடைய ஆலோசனைப்படி யோவானுடைய சகோதரர் யாக்கோபை கொலை செய்ய முடியும், பேதுருவையும் சிறையிலே அடைத்து அவனையும் கொலை செய்யும்படி திட்டமிட்டு கொண்டிருக்கும் போது பேதுரு சிறையிலே வைத்து காக்க அடைக்கப்படும் போது, அதிகாரிகளால் காக்கப்படும் போது கர்த்தருடைய தூதன் போய் அந்த சிறையில் அடைக்கப்பட்ட பேதுருவை சிறை காவலில் வெளியே கொண்டு வரும்போது அந்த 11வது வசனத்தில் சொல்லுகிறார், யூதர்களுக்கும் அதிகாரிகள் கைக்கும் கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி என்னை விடுதலையாக்கினார் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். ஆண்டவர் அந்த எதிராளிகள் கையிலிருந்து, யூதர் கையிலிருந்தும் அதிகாரிகள் கையிலிருந்தும் சிறையிலே விலங்கிடப்பட்ட அந்த பேதுருவை கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி விடுதலையாக்கினார் என்பதை அறிந்து கொண்டார். இன்னைக்கு நீங்களும் நானும் கர்த்தர் நம்மளை விடுதலையாக்கும் போது, ஆண்டவரை அறிகிற அறிவு அடையும் போது, அவருடைய நாமத்தின் நிமித்தம் கொலை செய்ய திட்டம் போட்டாலும் சிறையில் அடைக்கப்பட்டு விலங்குகள் பூட்டப்பட்டிருந்தாலும் கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி அந்த சிறையிருப்பிலிருந்து விடுதலையாக்கி அடைக்க அந்த கையில் போட்டப்பட்ட விலங்குகளையும் கலண்டு விழச் செய்து கர்த்தருடைய மரண ஆக்கிலிருந்து பேதுருவை கர்த்தர் காப்பாற்றி கொடுத்தார். கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி என்னை விடுதலை செய்தார் என்று பேதுருவை அறியும்படி கர்த்தர் நடத்தினார். கர்த்தருடைய ஆவியானவர் நடத்தினார். உடனே அதை தெரிந்து கொண்டு அன்றைக்கு சபையார் எல்லாம் பேதுருவுக்காக ஊக்கமாக ஜெபித்த பொழுது அந்த எல்லாம் அந்த ஜெபிக்கிற அந்த வீட்டுக்கு நேராக வந்து பேதுரு கதவை தட்டுகிறார். ரோதங்கிற பெண் கேட்டு கதவை திறக்கிறான். பேதுருவின் சத்தத்தை கேட்டு இப்படியாக கர்த்தர் பேதுருவை சிறையிலிருந்து விடுதலையாக்கி அதற்கு முன்னாடி சபை ஊக்கமாக ஜெபிக்கிறது. கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்புகிறார். சிறையில் அடைக்கப்பட்ட பேதுருவுக்காக சபை ஜெபிக்கிறது. கர்த்தர் தூதனை அனுப்புகிறார். அந்த தூதனை கொண்டு சிறையிலிருந்து, அப்போ இதிலிருந்து ஒரு சிறையிருப்பு, ஒரு பிரச்சனை வந்தால் ஆண்டவரை அறிகிற அறிவை அடைந்தவர்கள் ஒரு பிரச்சனை வரும்போது தேவனை நோக்கி ஜெபிக்க ஆரம்பிப்பார்.
ஆண்டவரால் மாத்திரம்தான் விடுதலை பெற முடியும். அப்போ இவர்கள் சிறையில் அடைக்கப்பட்ட பேதுருவை ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிற பொழுது அவரை அறிகிற அறிவை அடையும்படி கர்த்தர் அவங்களால செய்ய முடியாததை, மனிதரால் செய்ய முடியாததை கர்த்தர் தம்முடைய தூதனை கொண்டு அவனை சிறையிலிருந்து விடுதலையாக்கி ஆண்டவரை ஆகிய கர்த்தரை அறிகிற அறிவை அடையும்படி கர்த்தர் கிரியை செய்தார். மறுபடியும் அந்த 11வது வசனத்தை படிமா.
பேதுருவுக்கு தெளிவு வந்தபோது ஏரோதின் கைக்கும் யூத ஜனங்களின் எண்ணங்களுக்கும் என்னை விடுதலையாக்கும்படிக்கு கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பினார் என்று நான் இப்பொழுது மெய்யாய் அறிந்திருக்கிறேன் என்றான்.
ம் ம் அவ என்ன சொல்றான்? அந்த யூதருடைய ஆலோசனை ஏரோதின் கைக்கும் கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி என்னை விடுதலையாக்கினார் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். ஏன்னா மறுநாள் காலையில் பேதுரு கொலை செய்யப்படுங்கிற ஒரு பெரிய திட்டமிட்டிருக்கிறாங்க. அந்த திட்டமிட்டபடி தான் அங்கே போய் சிறையில் அடைச்சாங்க. ஆனால் அந்த யோசனைகளுக்கும் ஏரோதின் கைக்கும் அவருடைய ஆலோசனைகளுக்கும் சிந்தனைகளுக்கும் அப்பாற்பட்டதே தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி நாளை தினம் கொலை செய்யப்பட வேண்டிய அந்த நேரத்துக்கு முன்னதாகவே கர்த்தர் பேதுருவை சிறையிலிருந்து விடுதலை கொண்டு வந்தார். இந்த செய்தியை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய மரணத்துக்கு முன்னதாக நம்ம மரணாக்கினைக்கு ஒப்பு கொடுக்கிற அந்த அதிகாரிகளுக்கு ராஜாக்களுக்கு முன்னதாகவே கர்த்தர் நம்ம ஜீவனை காப்பாற்றுவதற்காகவே முன்னமே நம்ம அறிந்திருக்கிறார். இவருடைய யோசனைகளுக்கு முன்னமே தேவன் நமக்காக ஆலோசனை பண்ணி வைத்திருக்கிறார். இந்த செய்தி கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளை, ஒருவேளை நீங்கள் இன்றப்பட்ட பேதுரு சூழ்நிலைகள் போல ஏதோ ஒரு சிறையிருப்பில் நீங்கள் அடைக்கப்பட்டு இருக்கலாம். நாளை தினம் உங்களுக்கு தண்டனையோ, நாளை தினம் ஏதோ ஒரு தீர்ப்பு கொடுக்க வேண்டிய நிலையில் உங்களுக்கு ஒரு பயப்படத்தக்கான சூழ்நிலை இருக்கலாம். அந்த மனித ஆலோசனைகளை விட தேவ ஆலோசனை உங்களுக்கு முந்தியே உங்களை சிறையிலிருந்து விடுதலையாக்கி அம்மனுஷ ஆலோசனை சிந்தனைகளுக்கும் உங்களை விலக்கி பாதுகாக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஏரோதருடைய எண்ணங்களுக்கும் அந்த யூதருடைய ஆலோசனைகளுக்கும் விலக்கி காப்பாற்ற கர்த்தர் தூதனை அனுப்பி பேதுருவை விடுதலையாக்கினது போல இந்த பகற்காலத்திலும் ஆண்டவரை அறிகிற அறிவை அடைய வேண்டும் என்று விரும்புகிற பிள்ளைகளே, கர்த்தருடைய ஆண்டவர் இப்பொழுது இந்த இரவு நேரத்தில் உங்களுடைய சிறையிருப்பை மாற்றுவார். எப்படி பேதுரு அந்த யூதருடைய ஆலோசனைக்கு ஏரோது கை கேட்கும் கர்த்தர் தூதனை அனுப்பி என்னை விடுதலையாக்கினார் என்று அறியும்படி கர்த்தர் செயல்பட்டாரோ, இந்த செய்தியின் மூலமாக உங்கள் சிறையிருப்பை கர்த்தர் மாற்றி ஆண்டவரை அறிகிற அறிவை அடைவதற்கு கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.